தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பக்கம் ஆறு. பாடத்தின் தலைப்பு: ஐந்தாம் நாள் அல்லது சகாப்தம். ஸ்டெகோசரஸ் யானையைப் போல பெரியது. வரலாற்றுக்கு முந்தைய உயிரியல் பூங்கா. டிப்ளோடக்ஸ் எண்பத்தி நான்கு அடி உயரமானது. நீர் மற்றும் வளிமண்டலத்தில் நிறைந்து காணப்பட்ட கார்பன் கார்போனிஃபோரஸ் கூறுகள் சுண்ணாம்பு படுக்கைகளை உருவாக்கிய கடலின் சுண்ணாம்பு தன்மை உடைய உயிரினங்களாலும் உறிஞ்சப்பட்டன. மேலும் நிலக்கரி படுக்கைகளை உருவாக்கிய அடர்ந்த தாவரங்களாலும் உறிஞ்சப்பட்டன. இதனால் சுவாசிக்கும் விலங்குகள் உயிர் வாழ்வதற்கேதுவாக பூமியின் வளிமண்டலமானது தூய்மை அடையத் தொடங்கியது. எனவே இந்த இந்த காலத்தில்தான் நிலம், நீர் என இரண்டிலும் வாழக்கூடிய முதலை போன்ற நிலநீர் மிருக ஜீவன்கள் அபிவிருத்தி அடைந்தன. பறவைகள் இந்த காலகட்டத்தை சேர்ந்தவை. அதன் பிற்பகுதியில் தற்கால யானையை விடவும் உருவத்தில் பெரியதாயும் பெரிய தந்தங்களையும் அடர்த்தியான ரோமங்களையும் கொண்டிருந்த யானையாகிய மேமோத், அசையா கரடி போன்றவை தோன்றின. ஸ்லோத். வேதாகமும் பரிணாம வளர்ச்சி தத்துவமும் ஒன்றோடொன்று ஒவ்வாமல் முற்றிலும் முரண்பட்டிருந்ததாய் இருக்கின்றன. தேவையற்ற உராய்வும் ஏற்பட்டுள்ளது. மனிதனை பொறுத்தவரையில் மட்டுமே அவன் தேவனுடைய ஒரு விசேஷமான நேரடியான படைப்பு என்று வேதாகமம் தெரிவிக்கிறது. ஆனால் கீழ்நிலை உயிரினங்கள் சம்பந்தமாக ஆதியாகமத்தில் காணப்படுகின்ற விவரங்கள் விசேஷித்த பரிணாம வளர்ச்சி போன்ற ஒன்றை ஆதரிக்கின்றன. தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேல் பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓரு வசனங்கள். உயிரின் ஆரம்பம் தண்ணீரிலிருந்து வந்தது. பின்னர் பறவைகள், அதற்கு பிறகு தரை விலங்குகள் போன்றவை உண்டானது என்கிற நமது அறிவியல் கண்டுபி கண்டுபிடிப்புகளுடன் இது சரியாக ஒத்துப்போகிறது. டார்வின் கோட்பாடு குறித்து போதுமான உண்மை விளக்கங்களை பெற்றுக்கொள்ளாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டவர்களை அது ஏமாற்றிவிட்டது என்று சொல்லலாம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். சமீபத்திய ஆராய்ச்சிகள் என்ன காட்டுகிறதென்றால், தாவரங்கள், பூக்கள், பழங்கள் மற்றும் விலங்குகள் அதன் வெவ்வேறு இனங்கள் மற்றும் ஜாதிகளுக்குள்ளாக கலப்பு செய்யும் போது அதில் ஓரளவு வெற்றி கண்டாலும் கூட அவைகள் அதன் மூன்றாம் அல்லது நான்காம் தலைமுறைகளுக்குள்ளாகவே பின்னோக்கி சென்று மீண்டும் ஆதியிலிருந்த நிலைமைக்கே திரும்பி இருக்கின்றன. சரியான கருத்து என்னவாய் இருக்கும் என்றால், தெய்வீக மேற்பார்வையின் கீழ் பல்வேறு வகையான படைப்புகள் அனைத்துமே இதற்கு மேல் தன் நிலையிலிருந்து விலகவோ நிலைமாற்றம் அடையவோ முடியாத விதத்தில் முழு வளர்ச்சி அடைந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தன்மைக்கு கொண்டு வரப்பட்டாயிற்று என்பதாகும்.
மனிதன் ஒரு தாழ்வான உயிரினத்திலிருந்து உயர்நிலைக்கு பரிணாமம் அடைந்தான் என்பது போன்ற எந்த ஒரு பரிந்துரையும் வழங்கப்படவில்லை. மாறாக இந்த டார்வின் கோட்பாட்டிற்கு எதிரான விளக்கங்களே கொடுக்கப்பட்டுள்ளன. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படி
விசுவாசத்திற்கான அடிப்படையை மட்டுமே வேதாகமம் அமைத்துக் கொடுக்கிறது.
இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆமேன்.